அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சங்கிலி கருப்பசாமி மந்திரம். இவர் வரலாறு ராமாயண காலத்திலிருந்து தொடங்குது. இவர் ஆதி கருப்புல இருந்து வந்தவர் தான் இந்த சங்கிலி கருப்பு. இவரை வந்து மந்திரவாதிகளாக இருக்கவங்க இவரை வந்து ஒரு மந்திரம் மூலியமாக இவருக்கு சங்கிலியை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அந்த சங்கிலியை உடச்செறிஞ்சு வந்தவர் தான் இந்த கருப்பசாமி. இந்த கருப்பசாமியை பரவலாக எல்லாருமே இந்த கருப்பசாமி வழிபாடு செய்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஆயிரத்தி எட்டு கருப்புசாமி இருக்குது. அதில் வந்து இந்த சங்கிலி கருப்புறம் ஒருத்தர். இவருடைய இது என்ன அப்படின்னா வந்து பேய் பிசாசு இவரை கண்டா ஓடும், கிட்ட நிற்காது. அதே மாதிரி சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்க செய்பவர் தான் இந்த கருப்பசாமி. இவருக்கு வந்து நான் கொடுத்துருக்க அந்த மந்திரம் மட்டும்தான். இவருக்கு வந்து கருப்பசாமியில் வந்து ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சு இந்த பூஜை பொருளை வந்து சூடம் பற்றி சாம்பிராணி, வாழைப்பழம், அதே நேரத்தில் வந்து பூ, இந்த இதில் வச்சு தேங்காய் வாழைப்பழத்தை வச்சு பூ பூஜையை ஆரம்பிக்க வேண்டியது. இவரை வந்து க இவருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ரொம்ப நல்ல நாள். அன்னைக்கு வந்து இவருக்கு ஒரு நூற்றி எட்டு தடவை காலையில் நூற்றி எட்டு, மாலையில் நூற்றி எட்டு தடவை இவருடைய மந்திரத்தை சொல்லி வரும்போது இந்த சங்கிலி கருப்பானவர் நம்ம உடம்புல இறங்கி ஆடுவார். உடம்புல இறங்கி ஆடி குறி சொல்லுவார். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சங்கிலி கருப்பு. இவருடைய மந்திரமும் ரொம்ப சிறப்பு பெற்றது. இவரை கும்பிட்றவங்க பூராமே அதாவது குறிமேடைகளில் குறி அமைச்சு குறி சொல்கிறத நீங்களே பார்த்துருக்கலாம். பல பேர் நேரடியாகவும் பார்த்துருக்கலாம், பல பல பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இவர் ஆக்ரோஷமாக இருப்பார். பேய் பிசாசு கண்ணே இந்த திருஷ்டி செய்வன் இந்த மாதிரி எது இருந்தாலும் அறவே அழித்து ஒழிக்கக்கூடியவர். இவர் வந்து தமிழ்நாட்டில் பல பேர் பல மாதிரி கும்பிட்டாலும் இதில் வந்து ஆயிரத்தி எட்டு கருப்புசாமி இருக்குது. அதில் ஒரு ஒருத்தர் இந்த சங்கிலி கருப்பு. இவருடைய மந்திரத்தை சொல்லும் போதே நம்மளுக்கு உடம்பு சிலிர்க்கும். இது குளி குறி பார்க்குறவங்க மட்டும்தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. யார் யாருக்கு எந்தெந்த ஒரு கஷ்ட சூழ்நிலை இருக்கோ அவங்க பூராமே இந்த ம இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி சொல்லி வரும்போது எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும், எல்லா விதமான நன்மையும் வந்து சேரும். இந்த இட பிரச்சனை இருக்கவங்க முக்கியமாக இந்த கருப்புசாமி மந்திரம் சொன்னால் இட பிரச்சனை தீரும். குழந்தை இல்லாதவங்க சொல்லும்போது குழந்தை பிறக்கும். அதே மாதிரி வந்து தொழில் இல்லை, தொழில் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொந்த தொழில் செய்கிறவங்க பூரா அந்த கருப்புசாமி மந்திரத்தை சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான மந்திரம், நல்ல ஒரு பலனை கொடுத்துருக்கு. அதனால் இந்த இதில் வந்து இந்த மந்திரத்தை வெளியிடுறேன். இந்த மந்திரத்தை பார்த்து முறைப்படி பூஜை பொருள் வச்சு அவருடைய போட்டோ வச்சு இதை வந்து செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஆர ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வளர்பிறையாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில ஆரம்பித்து தேய்பிறை செவ்வாய்க்கிழமையில வந்து முடிக்கணும். மொத்தம் வந்து நாற்பத்தி எட்டு நாள். அதில் வந்து அதை பார்த்து நாற்பத்தெட்டு நாள் வர்ற மாதிரி சரி செஞ்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ரொம்ப அருமையான ஒரு பலன் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து உடம்புல ஒரு ஆட்டம் தெரியும். அதே மாதிரி கனவுலையும் வந்து வருவார். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு பெற்றது இந்த மந்திரம். இதை வந்து ஆண்கள் பெண்கள் அனைவரும் சொல்லலாம். இது வந்து இந்த விரதம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நல்ல விதமாக சொல்லலாம். அந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் க்ளீம் கிரீம் கூம் சங்கிலி கருப்பசாமியே வா வா, சவ்வும் மையும் கிளியும் தாத்தா. இந்த இந்த இதனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும். செல்வம் செல்வாக்கு கூடும். நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி வந்து நான் ஒரு நாள் வந்து பிறந்ததுலேருந்தே எனக்கு ஒன்றும் சரியில்லாமே இருக்குது அப்படின்றதையே கூட மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு இந்த கருப்பசாமிக்கு, சங்கிலி கருப்பசாமிக்கு இருக்குது. இவர் பெருமாள் வழியில் வந்ததுனால எல்லா இடங்கள்லையும் பெருமாள் கோயிலுக்கு கீழே இவர் வந்து இருப்பார். இவரை வந்து பதினெட்டாம் படி கருப்பு, சங்கிலி கருப்பு, இப்படி பல மாதிரி பல கருப்புசாமி இருக்குது. புலாவடி கருப்பு அப்படின்னு. அதில் வந்து இந்த இந்த சங்கிலி கருப்பு மந்திரத்தை நீங்கள் சொல்லி நல்ல பலனடையணும். எல்லோரும் வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து நல்ல நல்ல மந்திரங்களை நான் சொல்கிறேன். அதில் எதுவும் வந்து தவறுதல் இருந்தாலும் என்கிட்ட தெரியப்படுத்தலாம். அதுக்கு விளக்கம் சொல்லவும் நான் கடமைப்பட்டிருக்கேன். இது ஏன்னா வந்து இது ஏற்கனவே பல பேருக்கு கொடுத்து அனுபவப்பட்ட மந்திரங்களைத்தான் பெரும்பகுதியாக நான் நான் இந்த இதுகளில் வந்து இந்த வீடியோவில் போடுறேன். அதனால் அதை பார்த்து எல்லோரும் பயனடையுங்க. எதுவும் வந்து சந்தேகம் அப்படின்னு இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. எதுவும் குறை இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம் தாராளமாக. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.